السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள். படைக்கப்பட்ட மனிதன் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை விட்டுவிட்டு தன்னுடைய இஷ்டத்திற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை இறைவன் நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்கு அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் மனிதன் அனுபவிப்பதற்காகவே அல்லாஹ் படைத்திருக்கிறார். மனிதனை படைத்த நோக்கம் இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக படைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்களோ எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், உலக வாழ்வே சதா என்று நினைத்துக் கொண்டு மறுமை மறந்து வாழக்கூடிய ஒரு போக்கை நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம் படைக்கப்பட்டது என்பது உலகத்தில் அழிவதற்காக அல்ல, மாறாக நிரந்தரமாக இருப்பதற்குத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறார். சொல்லுவார்கள், உலகத்தில் மனிதர்கள் படைக்கப்பட்ட பொழுது நான் உலகத்தில் அவன் உருண்டோடி கொண்டிருக்கிறார். ஒன்று தாயின் கருவறை என்கிற ஒரு உலகம். அந்த உலகம் இருக்கிறது மிகவும் நெருக்கமானது, இருளானது. அந்த கருவறையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சிலர்களை ஒன்பது மாசத்திலும் சிலர்களை பத்து மாசத்திலும் வெளிப்படுத்துகிறார். அதற்கு பிறகு உலகத்திற்கு வருகிறான். வளர்ந்து அவன் ஆளாகி சில சிரமங்களையும் லாபங்களையும் சம்பாதிக்கிறான். அதற்கு பிறகு உலகத்தை விட்டு பிரிந்து விடுகிறான். அதற்கு பிறகு கபரிலே தூக்கி வைக்கப்படுகிறது. அதற்கு பேர் ஆலமி பர்சக என்று சொல்லப்படும். அந்த உலகம் இருக்கிறதே, சூர் ஊதப்படுகின்ற வரைக்கும் அந்த உலகத்தில் இருப்பார். சூர் ஊதப்பட்ட பிறகு மறுமை என்கிற உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தில் அல்லாஹ் கேள்வி கணக்குகளை வைத்திருக்கிறார். அந்த கேள்வி கணக்குகளில் சரியான முறையில் வாழ்ந்திருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னபடி நாம் வாழ்ந்திருந்தோம் என்று சொன்னால், அவனுடைய நெருக்கத்தையும் அன்பை பெற்றிருந்தோம் என்று சொன்னால், ஒன்று நிரந்தரமான சொர்க்கம். அவன் சொல்படி நாம் அடங்காமல் அவனுக்கு கட்டுப்படாமல் தாண்டோடித்தனமாக உலகத்தில் வாழ்ந்திருந்தோம் என்று சொன்னால் நிரந்தரமாக நரகம் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் மனிதன் உலகத்தில் படைக்கப்பட்டது அழி அழிந்து போவதற்கல்ல, மாறாக அவன் நிரந்தரமாக இருப்பதற்குத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பிலால் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், இன்னக்கும் லம் தஹ்லுகு லில் ஃபனா, நீங்கள் அழிவதற்காக நீங்கள் படைக்கப்படவில்லை. வைன்னமா ஹலக்கும் லில் ஹுலூத் வல் அபத், நீங்கள் நிரந்தரமாக இருப்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உங்களை படைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள். வலா கின்னக்கும் தன்தகிலூன மின் தாரின் இலா தார், நீங்கள் ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்திற்கு நீங்கள் புரண்டு இடம்பெயர்ந்து செல்கிறீர்களே தவிர நீங்கள் அழிவதில்லை என்பதை நமக்கு பிலால் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான முஃமின்கள், அது மட்டுமல்ல, இப்னுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், லின் நஃப்ஸி அர்பாத்து து தௌர் தௌர் குல்லு தாரி ஆதம் மினல்லதி கப்லஹா. நம்முடைய ஆத்மா இருக்கிறதே ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு புரண்டு கொண்டே இருக்கிறது. ஒன்று கருவறை, இரண்டாவது துன்யா, மூன்றாவது ஆலமை பரிசு என்று சொல்லக்கூடிய கபர் வாழ்க்கை, நான்காவது மறுமை என்று சொல்லக்கூடிய அந்த ஆகிரத் என்பதை நமக்கு பிலால் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான முஃமின்களே, உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இரண்டாம் உமர் என்று போற்றப்படக்கூடிய இறைநேசர் செல்வர், நாடாளும் மன்னராக வாழ்ந்தவர்கள். அவர் ஒரு கட்டத்தில் தெருவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வருகிற பொழுது ஒரு மனிதர் குச்சியில் கல்லை எடுத்து தட்டி கொண்டிருக்கிறார். நாம் குழந்தைகளை பார்த்திருப்போம், பேட்டில் பத்தை கொண்டு தட்டி கொண்டே இருப்பார்கள். அது ஒரு சாதனை நினைப்பார். அந்த மாதிரி அவருக்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, கல் எடுத்து குச்சியில மட்டையில தட்டி கொண்டே இருந்தார். தட்டி கொண்டே இருக்கிற பொழுது அவர் சொன்னார், அல்லாஹும்ம ஸவ்விஜினி ஹூருல் ஈன், யா அல்லாஹ் எனக்கு ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய கண்ணலைகளை திருமணம் முடித்து வை என்று சொல்லி மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு செயலை அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார். எப்படி கேட்கிறார் என்று சொன்னால், கட்டையிலே கல்லை தட்டி கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதை உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பார்த்து விட்டார்கள். அழைத்து சொன்னார்கள், கேட்ட துவா என்னமோ அற்புதமான துவா, யா அல்லாஹ் மறுமையிலே ஹூருலீன் என்கிற பெண்ணை எனக்கு திருமணம் முடித்து தாய் என்று கேட்டாய். கேட்கிற பொழுது கொஞ்சம் இஹ்லாஸாக கேட்டிருக்கலாமே, அதை விட்டுவிட்டு மட்டையிலே கல்லை எடுத்து அடித்துக் கொண்டே விளையாட்டு போக்காக கேட்டுக் கொண்டிருக்கிறாயே என்று உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கல்லை கட்டையை அடித்து விளையாட்டுக் கொண்டிருந்து துவா கேட்டார். அவருக்கு சொன்னார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இந்த உலகம் இருக்கிறதே இது ஒரு தற்காலிகமான உலகம்தான். அல்லாஹ் சொல்லுவான், குல்லுமன் அலைஹாப்பான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் அழிந்தே தீரும் என்று சொல்கிறார். ஆனால் நாம் சொல்லுகிறோம், அல்லாஹ் அழிந்தே தீரும் என்று சொல்கிறான். ஆனால் மனிதர்கள் படைக்கப்பட்டது அழியாத உலகத்திற்கு, இவன் அழியாமல் நிரந்தரமாக இருப்பதற்குத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால், துன்யாவை பொறுத்தவரைக்கும் உலகத்தில் எல்லாம் அழிக்கப்படும், எல்லாம் அழிந்தே தீரும். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவன் மட்டும் அவன்தான் அழியாதவன், நித்திய ஜீவன், என்றென்றும் அவன் ஹயாத்தோடு இருப்பவன் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் இந்த உலகம் இருக்கிற இந்த உலகத்தில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் நமக்கு இருக்கத்தான் செய்யும், கவலைகளும் துக்கங்களும் சந்தோஷங்களும் இருக்கத்தான் செய்யும். அன்பும் பான்பும் அன்பும் பாசமும் நிறைந்த உலகத்திலே நாம் மரணிக்கிற பொழுது நாம் குடும்பத்தை விட்டு பிரிய போகிறோமே, சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களை விட்டு நாம் பிரிய போகிறோமே என்று நமக்கு கவலை ஏற்படலாம். அந்த கவலை வரக்கூடாது. ஏன்னு சொன்னால், நாம் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்தால் தானே கவலைப்பட வேண்டும். நாம் எப்படி கருவறையிலிருந்து உலகத்திற்கு வந்தோமோ அதுபோன்று உலகத்திலிருந்து கபருக்கு நாம் செல்ல இருக்கிறோம். கபருக்கு பிறகு மறுமை என்கிற ஒரு வாழ்வுக்கு செல்ல இருக்கிறோம். எனவே ஒரு இடத்தை விட்டு நாம் இடத்தை நாம் நாம் புரண்டு கொண்டு உருண்டு கொண்டு நாம் செல்ல இருக்கிறோமே தவிர நமக்கு அழிவு என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு ஆக்கவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட ஈரானுடைய பிரதமர் சொல்கிறார், ஆயத்துல்லா ஹுமானி சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அரபு தேசங்களே, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் செய்கிறோ செய்யவில்லையோ, எங்களை விடுங்கள், தனித்தனியாக பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் ஆள்காட்டிகளாகவோ அல்லது எங்களுக்கு மோசம் செய்யக்கூடியவர்களாகவோ ஆகிவிடாது என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தை கண்டு நாங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால், நாங்கள் அழிந்து போனால் தானே கவலைப்பட வேண்டும். நாங்கள் ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்திற்கு நாங்கள் புறப்பட இருக்கிறோம். எனவே எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. யார் எங்களை அடு அடிப்பார்கள், நசுக்குவார்கள், எங்கள் மேல் போர் தொடுப்பார்கள் என்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏனென்று சொன்னால், நாங்கள் இந்த துன்யாவை பெரிதாக நினைத்தால் தான் நாங்கள் கவலைப்பட வேண்டும். இந்த துன்யாவில் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்து மறு உலகம் என்கிற ஒரு வாழ்க்கைக்கு நாங்கள் போக இருக்கிறோம். எனவே அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று சொல்லி ஆயத்துல்லா ஹுமானியன் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களை, இந்த ஈமான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் உலகத்தை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருக்கிறோம். ஒரு நோய் என்று சொன்னால் கவலைப்படுகிறோம், மரணிக்கப் போகிறோம் என்று சொன்னால் அச்சப்படுகிறோம். காரணம் என்று சொன்னால், இந்த துன்யாவை விட்டு நாம் பிரிகிறோம் என்று சொன்னால் இதற்கு பிறகு வாழ்க்கை இல்லை என்று நினைப்பதன் காரணமாகத்தான் இந்த துன்யா நம்மை விட்டு பிரிவதை நாம் மிகவும் கவலையோடும் சங்கடத்தோடும் நினைக்கிறோம். இந்த துன்யா விட்டு பிரிகிற பொழுது நிரந்தரமான உலகத்திற்கு போக போகிறோம் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் யாரும் கவலைப்பட போவதில்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒருவர் வாடகைக்கு குடியிருக்கிறார், சொந்த வீட்டுக்கு கெட்ட போக போகிறார் என்று சொன்னால் எந்த மனிதனாலும் கவலைப்படுவானா? ஏன், நான் வாடகை வீட்டிலிருந்து சொந்த இடத்திற்கு இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு அல்லும் பகலுமாக உழைத்து ஒரு புதிய வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு செல்கிறோம் என்று சொன்னால் எப்படி சந்தோஷப்படுவானோ அதுபோல் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறோம், மறுமைக்கு செல்கிறோம் என்று சொன்னால் மறுமையை விளங்கினால் நாம் உண்மையில் மரணிப்பதை சந்தோஷப்படுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வலிமார்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அதுபோன்று வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.